தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி எல்லை வைத்தே கொண்டீரே. எத்தனை அன்பு என் மேல், ஆஹா எத்தனை பாசம் என் மேல், இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே. எந்த உந்தன் அன்பை வள்ளி கொண்டு வச்சீரே. எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், என்னை நல்லவனாக்கி எல்லையில் அள்ளி கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணீர் கலங்குது, எந்த கர்த்தாவை நினைக்க சொல்லுது. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணீர் கலங்குது, எந்த கர்த்தாவை நினைக்க சொல்லுது. என்ன பாடல் பாடலாமா? அது என்ன பாடல்? அது என்ன பாடல்? ரோஸ் பின்ன அம்மா, அது என்ன பாடல்?
லைன் சொல்லுங்க.
அது
தனிமையின் பாதை.
தனிமையின் பாதையில் தகப்பனின் தோளில் சுமந்ததை நான் மறவேனோ. தனிமையின் பாதையில் தகப்பனின் தோளில் சுமந்ததை நான் மறவேனோ. இதற்கு ஈடு என்ன செய்வேனா? என்ன ஒழுங்கா கூட எழுதி தர மாட்டேன், உயிரை வாங்க. எத்தனை அன்பு, எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், தனிமையின் பாதையில் தகப்பனின் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ. இதற்கு ஈடு என்ன தருவேனா? வாரும் வாரும் தூயவரே, தாரும் தாரும் பிரசன்னமே, எங்கள் கரம் கூப்பி எங்கள் சிரம் தாழ்த்தி வரவேற்கிறோம், இயேசுவை வரவேற்கிறோம்.
கை இது ஹோம் பத்தி ஏதாவது சொல்லிட்டு போங்க. சாட்சி சொல்லுங்க.
அது என்ன சொல்லணும்?
ஆண்டவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறாங்க?
என்னுடைய நேம் வந்து உம்மு ஷாஜி காதிரி. என்னுடைய ஏஜ் வந்து 52, 36ஆ?
என்னோட சின்னவங்க தான் போல இருக்குது.
எப்படி?
என்னோட சின்னவங்க தான் போல இருக்குது நீங்க.
36ஆ?
36.
உங்க ஏஜ் என்ன?
என்ன 31 தான் ஆகுது.
31.
அப்ப என்ன சொல்லணும் அப்போ?
இல்ல கரெக்ட் தான் நீங்க சொல்லுங்க.
இப்ப என்ன சொல்லணும் இப்போ?
ஆண்டவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறீங்களா என்ன எதிர்த்து?
ரைட் ரைட். ஹலோ, என்னோட ஏஜ் வந்து 36. என்னுடைய ஃபுல் நேம் வந்து உம்மு ஷாஜி காதிரி. எங்க தாய் தகப்பனர் வெளியூர்லேருந்து தமிழகத்துக்கு குடியேறினவங்க. ஓகே. பிறகு வந்து இந்த இல்லத்துல, முதியோர் இல்லத்துல 5 மாச காலம் தங்கி இருக்கிறேன். நல்லா பராமரிக்கிறாங்க, நல்ல அமைதியா இருக்குது. விளையாட்டு வேடிக்கையுமா நல்லா பொழுது போகுது. பிறகு என்ன சொல்லணும்? சொல்லு சொல்லு, வேற என்ன சொல்லணும்?
அவ்வளவுதான், ரொம்ப நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
Oh my God.
உங்களுக்கு
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
என்ன சொல்லணும்?
அவ்வளவுதான் சொல்லிட்டீங்க. இதுதான்
நன்றி நன்றி
வேற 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 என்ன பாடல்?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இங்க இருக்கிறது
ஆமா ஆமா, அதான் சொல்லிச்சுல்ல.
உங்ககிட்ட கேட்பாங்க உங்களுக்கு.
அப்புறம் வேற என்ன பாடல் பாடணும்?
நன்றி நன்றி, வணக்கம்.
அவ்வளவுதானா?
Okay okay, thank you.
Thank you.
கைதட்டி கைதட்டி. சிஸ்டர் ஒழுங்கா அந்த ரெண்டு பாட்டையும் எழுதி கொடுங்க. ரெண்டு பாட்டி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாருங்க. அதை நான் சொல்லிட்டு போறேன்.
ஒரு வாரம் சொல்லிட்டு இருக்கேன்,
ரொம்ப அழகா பாடுறீங்க, ஆனா பாட்டு ஒழுங்கா கொடுக்கல.
ஒரு வாரம் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் இன்னைக்கு சொல்லிட்டு போறேன் சரிங்களா? ஒழுங்கா எழுதி கொடுங்க பாவம். அதுல பாதி இதுல பாதி சேர்த்து சேர்த்து பாடுறாங்க. ரொம்ப நல்லா பாடுறீங்க அம்மா. God bless you. ஆமா, ரொம்ப அழகா பாடுனீங்க.